அலைக்கும் தா.
அலைக்குஸ்லாம். நல்லா இருக்கீங்களாப்பா?
ஆ நல்லா இருக்கும் தா.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாப்பா, இந்த Makkana மக்கனால வந்து நம்ம மலேசியன் Makkana ஒரு டைம் பார்த்தீங்க பார்த்தீங்களா? வியாபாரிகள்லாம் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் வாங்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. தான் அடுத்து வாங்கி கொடுக்குதா மலேசியன் மக்கானான்னு இருக்காங்க. இன்ஷால்லா ஆர்டர் போடுறோம், ஆர்டர் போடுறோம், இன்ஷா அது வரவும் இன்ஷால்லா தர்றோம். இப்போதைக்கு இந்த Makkana பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு போட்டுக்கலாம். அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு போட்டுக்கலாம். இந்த Makkana பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மாசால்லாம் நல்லா இருக்கும். நல்லா டிசைனா இருக்கும், மாடல் நல்லா இருக்கும். அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு போட்டுக்கலாம். ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா இருக்கும். இந்த நெத்தியில வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பின்னால வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு தலையிலையும் பின்னாலேயும் வரும். அதே மாதிரி வந்து இந்த கட் ஒர்க்கு கொடுத்து கீழே சுத்தி இந்த மூணு ஃபுல் பக்கமும் கீழே சுத்தி கட் ஒர்க் கொடுத்து இப்படி டிசைன் பண்ணியிருப்பாங்க. நல்லா இருக்கும். பத்து பீஸ் இருக்கும். ஒரு பீஸ் உடைய ரேட் எண்பது ரூபா. பாக்கெட்டா வாங்கிக்கணும். அதுக்கு எல்லா கலருமே நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஏழு வயசு பிள்ளைக்கு இதோட ஒர்க்கு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இதை பாருங்க, இன்ஷால்லா ரொம்ப அருமையா இருக்கும் ஏழு வயசு பிள்ளைக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா இதுல வந்து பார்த்து என்ன விஷயம்னா, இந்த இதுல வந்து இந்த ரோஜா கில்டர் ஒர்க்கு ரோஜா பூ டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த பாசி இருக்கு பாத்தீங்களா, முத்து. இந்த முத்து வந்து அப்படியே சால் ஃபுல்லா அந்த பூவை சுத்தி இருக்கும், பூவை சுத்தி இருக்கும், எல்லா பக்கமும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த இந்த நெத்திலையும் அந்த முத்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த ரோஜா பூ டிசைன் கொடுத்து அதுல வந்து இந்த முத்து அழகா கொடுத்துருப்பாங்க. இது வந்து சுத்தி இந்த சைட்லயும் வரும், இந்த சைடு வரும். அதே மாதிரி இந்த நெத்திக்கு வரும். பின்னால தொங்கும் போது அழகா முன்பக்கமும் பின்பக்கமும் அழகா இப்படி சைட்லயும் வரும், தோல் பக்கமும் வரும். இது எண்பது ரூபா தான். இன்ஷால்லா ஒரு பீஸ் உடைய ரேட் எண்பது ரூபா. பாக்கெட் வாங்கி பத்து பீஸ் வரும் இன்ஷால்லா. வந்து தொழுகை Makkana. இந்த Makkana பாத்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கும். தொழுகை மக்கானாலே என்கிட்ட கொடுக்குற என்கிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா நல்லா பெருசு. இறக்கம் வந்து இடுப்புக்கு கீழே இருக்கும், இறக்கம் நல்லா இருக்கும் இன்ஷால்லா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து டிசைன் வந்து ரொம்ப நல்லா அழகா லுக்கா இருக்கும். டிசைனும் நல்லா அழகா லுக்கா இருக்கும். சைஸுமே நல்லா வந்து விசாலமா பெருசா இருக்கும். பாத்தீங்கன்னா பெருசா இருக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த Makkana ஃபுல்லாமே வந்து இந்த புலவர் டிசைன்ல பொட்டு பொட்டா அவருக்கு கொடுத்துருப்பாங்க. அழகா இருக்கும் இந்த டிசைனு, கில்டர் ஒர்க்கு. அதே மாதிரி இதுல டிசைன் பார்த்தோம்னா மாசாலாம் உங்களுக்கு வந்து நிறைய இருக்கு. இந்த ஒரு டிசைன் தானா இல்லை, இது ஒரு புலவர் மாடலு, இது ஒரு புலவர் மாடலு, மாசாலாம் அருமையா இருக்கும். அதே மாதிரி பார்த்தா இது ஒரு டிசைன் அருமையா இருக்கும். இந்த ஒயிட் பிளாக் சேர்ந்த மாதிரி இது ஒரு டிசைன். அதே மாதிரி அதுலயே இந்த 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 பூ இது ஒரு புலவர் மாடல் இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா இதுலயும் வந்து அந்த அந்த இந்த பூவுலயும் வந்து பிளாக்கு ஒயிட்டு இருக்குது. அந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தோம்னா இதுலயும் பிளாக் சாண்டலு, பிளாக் ஒயிட்டு இந்த மாதிரி இருக்குது. இதுலயும் நிறைய டிசைன் இருக்குது. இன்ஷால்லா உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம் இன்ஷால்லா. வியாபாரிகளுக்கு பாக்கெட்டா பத்து பீஸ் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு பீஸுடைய ரேட்டு வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். பாக்கெட் பாக்கெட் வாங்கிக்கணும், பத்து பீஸ் இருக்கும் ஒரு பாக்கெட்ல. ஒரு பீஸுடைய ரேட்டு தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் வியாபாரிகளுக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க இன்ஷால்லா. இது பாத்தீங்கன்னா இதுவும் துருவம் மக்கனாதே. இதுவும் நல்லா இறக்கமா இருக்கும். இடுப்பு கீழே வரல இறக்கம் இருக்கும். Pure cotton, pure cotton. இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் இருக்கும், நல்லா ரோஜாப்பூ டிசைன் மாதிரி. இதுல நிறைய கலர் இருக்குது, ரெண்டு ரெண்டு கலர் வந்துடும் ஒரு பேக்கிங்கில். இது பாத்தீங்க அப்படின்னா நல்லா நல்லா இறக்கம் இருக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரியவங்களுக்கும் போட்டுக்கலாம், தொழுகைக்கு எல்லாத்துக்கும். அதே மாதிரி முன்னால ஜிப்பு வந்துடும். இந்த கழுத்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஜிப்பு வந்துடும். இந்த ஜிப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி ஜிப்பு வந்துடும். பின்னால வந்து இந்த மாதிரி கயிறு பின்பக்கம் இழுத்து இப்படி கட்டிக்கலாம், பின்பக்கம் இப்படி இழுத்து கட்டிக்கலாம். பாக்கெட்டுக்கு ரெண்டு ரெண்டு கலர் வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கலர் வந்துடும். ஒரு பாக்கெட்டுக்கு ரெண்டு ரெண்டு கலர் வந்துடும். இன்ஷால்லா பத்து பீஸ் வந்துடும். ஒரு பாக்கெட்டுல பத்து பீஸ் இருக்கும். பத்து பீஸுமே ரெண்டு ரெண்டு கலரா வந்துடும். பேக்கிங்கே பத்து பீஸா நீங்க வாங்கிட்டீங்கன்னா ஒரு பீஸுடைய ரேட்டு வியாபாரிகளுக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான். இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. இது பாத்தீங்கன்னா இதுவும் துலுகம் Makkana தான், அருமையா இருக்கும், அம்சமா இருக்கும். மலேசியன் Makkana, நம்ம மலேசியன் Makkana ஆரம்பத்துல வந்து ஒரு சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆளுங்க வரலையும் போடுறதுக்கு வாங்கி கொடுத்தோம் பாத்தீங்களா, அதுலயே தொழுக Makkana. இது மலேசியன்லேயே தொழுக Makkana. இது வந்து சைஸ் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சைஸ். இதுவுமே நல்லா இறக்கமா இருக்கும், பின்னால நல்லா இடுப்பு கீழே இறக்கமா இருக்கும். வியாபாரிங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. இதோட விலை பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி தான். ஆனா பாக்கெட்ல இந்த மாதிரி ஆறு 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 கலர் வந்துடும். இந்த இருக்குல்ல, இது இந்த மாதிரி ஒரு பைய வந்துடும். அந்த காலத்துல சுருக்கு பையன்டுவாங்க, அது மாதிரி சுருக்கு பை மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த இந்த பையில இருக்க கலர் தான் இருக்கும். இந்த கலர் சார்ட்டு பாருங்க, இந்த மாதிரி ஆறு கலர் வந்துடும். அப்படியே ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வாங்குறவங்க ஏக்கா அந்த ஆறு கலர் எனக்கு வந்து பேக்கிங்ல வேணுக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். ஆனா வந்து பன்னெண்டு பீஸா வாங்கிக்கணும். ஒரு பேக்கிங்ல ரெண்டு இது மாதிரி டபுள் டபுள் கலர் வந்துடும். பன்னெண்டு பீஸா வாங்கிக்கணும். வியாபாரிகளுக்கு விலை ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது ரூபா தான். நல்லா இருக்கும். பின்பக்கம் பாருங்க, பின்பக்கமே நல்ல டிசைன் நல்லா அருமையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த புலவர் தான் ஃபுல்லாவே இந்த புலவர் தான். முன்பக்கமும் நல்லா அருமையா இருக்கும் இன்ஷால்லா. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. குறைஞ்ச ஸ்டாக்கு தான் இறக்கியிருக்கோம். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க.